வணக்கம் அன்பு நண்பர்களே, Om astro tamil நண்பர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். அப்போது நம்ம இப்போ பார்க்க போகிற பலன்கள் பார்த்தீங்கன்னா தை மாதத்திற்குண்டான பலன்களை தான் பார்க்க போகிறோம். அப்போ இந்த தை மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக சிறப்பு மிக்க ஒரு மாதமாக இருக்குங்க. அப்போ தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அதுபோல தான் நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா இந்த தை மாதத்தில் ஆரம்பிக்கக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி மிகுந்த ஒரு மாதமாக மாற்றும். வருகின்ற காலங்களும் உங்களுக்கு நல்ல காலமாக மாற்றி தருமுங்க. அப்போ தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சினாலும் நீங்கள் வந்து இந்த தை மாதத்தில் ஆரம்பிங்க, மிக சிறப்பாக இருக்குங்க. அப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு மிக சிறப்பு மிக்க ஒரு மாதமாகவும் இருக்குங்க. பண்டிகைகள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்குது. பொங்கல் இருக்குது, அதே போல் உழவர் தினங்கள், திருவள்ளுவர் தினம், இது மாதிரி வரிசையாக நமக்கு வந்து தைப்பூசம், இந்த மாதிரியான சில பண்டிகையை நிறைந்த ஒரு மாதமாக இருக்குங்க. அப்போ இந்த மாதத்தில் நீங்கள் எந்த ஒரு காரியங்கள் செய்தாலும் வெற்றியாகுங்க. நல்ல ஒரு மாதமாக இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் ஆரம்பிங்க. எதாக இருந்தாலும் தொழில் செய்யக்கூடிய ஒரு முயற்சிகள் இருந்தாலும் நீங்கள் ஆரம்பிக்கலாமுங்க. நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் தொடர்ந்து கிடைக்கிற மாதிரி செய்து கொள்ளுங்க. அதே போல் நீங்கள் பயன்பெற்ற மாதிரி உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களும் பயன்பெற செய்யுங்க. இப்போ நம்ம கிரக நிலைகளை பார்த்துருவோங்க. தை மாதத்திற்குண்டான கிரக நிலைகளை பார்த்துருவோம். மேசத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவானுடைய பயணம் இருக்குது. கன்னியில் பார்த்தீங்கன்னா கேது பகவானுடைய பயணமும், அதே போல் விருச்சகத்தில் சுக்கிரனும், தனுசு ராசியில் செவ்வாயும் புதனும் சேர்ந்து பயணம் செய்கிறாருங்க. மகரத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய பயணம் இருக்குது. அதே போல் உங்களுக்கு கும்ப ராசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியும் சந்திரனும் சேர்ந்து பயணம் செய்கிறாருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன ராசியில் பார்த்தீங்கன்னா ராகு பகவானுடைய பயணமும் இருக்குங்க. அப்போ இந்த கிரக நிலைகளெல்லாம் வச்சு பார்த்துட்டு தான் நம்ம வந்து பலன்களெல்லாம் சொல்ல போகிறோம். இந்த மாதத்தில் உங்களுக்கு கிரகங்களுடைய இடமாற்றங்களும் நடைபெறுது. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 19/1/2024 அன்று பார்த்தீங்கன்னா விருச்சகத்திலிருந்து உங்களுக்கு சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு செல்கிறாருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா புதன் வந்து 27/1/2024 அன்று தனுசுலிருந்து மகரத்திற்கு பயணம் செய்கிறாரு. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா 4/2/2024 அன்று தனுசுலிருந்து மகரத்திற்கு பயணம் செய்கிறாருங்க. அப்போ இந்த கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களையும் வைத்து தான் நம்ம பலன்கள் சொல்ல போகிறோம். மேசம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசி அன்பர்களுக்கு தான் தனித்தனியாகத்தான் நம்ம பலன்கள் பார்க்க போகிறோம். டீட்டெயில்டாக பார்ப்போம், தெளிவாக பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம தை மாதத்திற்குண்டான பலன்களை பார்ப்போம்ங்க. சூழ்நிலைக்கு தக்கவாறு தங்களை மாற்றி அமைத்து கொள்ளக்கூடிய நற்பண்புகளை கொண்டவர்கள் தான் இந்த கன்னி ராசி கன்னி லக்கண அன்பர்களுங்க. புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா எதிலுமே சாமர்த்தியமாக செயல்பட்டு ஒவ்வொரு செயலிலுமே சிறப்பான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டவர்கள் நீங்கள்ங்க. அப்போ உங்களுடைய ராசியில் நீண்ட காலம் தங்கக்கூடிய கிரகமான சனி பார்த்தீங்கன்னா தை மாதம் உங்களுடைய ராசிக்கு ருண ரோகஸ்தானமான என வர்ணிக்கக்கூடிய 6ல் பார்த்தீங்கன்னா ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்வது மிக அற்புதமான ஒரு அமைப்பாக இருக்குங்க. அப்போ நீங்கள் நினைத்தது எல்லாமே இந்த காலகட்டங்களில் நடக்க போகுதுங்க. எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி உண்டாக போகுதுங்க. அப்போ உங்களுடைய நீண்ட நாளைய கனவுகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் எளிதில் பூர்த்தியாகும்னே சொல்லலாமுங்க. அப்போ இருக்கக்கூடிய இடத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல காலமாக இந்த மாதம் அமைய போகுது. கௌரவ பதவிகள் உங்களை தேடி வருங்க. தேக ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருப்பதால் எதிலுமே நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு வீரராக இருப்பீங்கங்க. கடந்த காலங்களில் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் எல்லாமே தற்போது குறைந்து சேமிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய பொருளாதார நிலை மிக சிறப்பாக இருக்குங்க. கடந்த கால கடன்கள் எல்லாமே படிப்படியாக இந்த காலகட்டங்களில் குறைய போகுது. தொழில் வியாபாரத்தில் சந்தையோட சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் உண்டாக போகுதுங்க. தொழில் நிமித்தமாக இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இருந்த இடம் தெரியாமல் மறைந்து உங்களுக்கு ஒரு உயர்வான நிலையினையெல்லாம் நீங்கள் எட்டக்கூடிய அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்க போகுதுங்க. அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த உத்தரவுகளை இந்த வருகின்ற நாட்களில் பெற முடியுங்க. வேலைக்கு செல்பவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிக்காட்ட ஒரு நல்ல சந்தர்ப்பம் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏற்பட காண்பீங்க. பெரிய நிறுவனங்கள்லேருந்து உங்களுக்கு ஒரு அழைப்பும் வரக்கூடிய ஒரு யோகமும் உண்டாகுதுங்க. விரும்பிய பதவி உயர்வு, கௌரவ பதவிகளை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இந்த கிரக நிலைகள்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. உங்கள் மீது இருந்த பழிச்சொற்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தற்போது விலகுவதால் பார்த்தீங்கன்னா மன நிம்மதியுடன் பணிபுரியக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படுதுங்க. அப்போ அரசு அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருப்பதால் உங்களுடன் வேலை செய்பவர்கள் தந்த தொந்தரவுகள் எல்லாமே தற்போது முழுமையாக குறைய காண்பீங்க. அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகுதுங்க. மனைவி பிள்ளைகள் விரும்பியதையெல்லாம் வாங்கி தரக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலை மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு ஏற்படுதுங்க இந்த காலகட்டங்களில். அப்போ உங்களுடைய ராசிக்கு 4ல் செவ்வாய் சஞ்சரிப்பதாலும் 6ல் சனி சஞ்சரிப்பதாலும் பார்த்தீங்கன்னா எதையுமே நீங்கள் எதிர்கொண்டு உங்களுக்கு ஏற்ற மிகுந்த ஒரு பலன்களை அடைவீங்க இந்த காலகட்டங்களில். ராகு 7ல் சஞ்சரிப்பதால் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து நடந்து கொண்டீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒற்றுமை மிக சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுங்க. உங்களுடைய ராசிக்கு குரு பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானமான 8ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா பண விஷயத்தில் சற்று பொறுமையோடு இருங்க. உங்களுடைய தனித்திறமையால் பார்த்தீங்கன்னா இந்த பண விஷயங்கள், பொருளாதார விஷயங்களை எல்லாத்தையுமே எளிதாக சமாளித்து விடுவீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் சற்று கவனத்தோடு இருப்பது உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஏன்னா அஷ்டமத்தில் உங்களுக்கு அஷ்டமத்தில் குரு இருப்பதால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொருளாதார நிலையில் கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். கொஞ்சம் கவனமுடன் பார்த்து கொள்ளுங்க. நிதி நிலைமையில் எச்சரிக்கையுடன் இருங்க. தொழில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்பட காண்பீங்க. அதே போல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா ஒரு விரைவில் உங்களுக்கு வருகின்ற நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்பட காண்பீங்க.
உத்தியோகத்தில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு தங்களுடைய பணிகளில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்துங்க. நல்ல பலன்களை வருகின்ற நாட்கள் உங்களுக்கு ஏற்பட காண்பீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 4ல் சுக்கிரனும் 6ல் சனி சஞ்சரிப்பதால் நீங்கள் நினைப்பது எல்லாமே இந்த காலகட்டங்கள் நடக்க போகுது. குரு 8ல் சஞ்சரிப்பதால் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சற்று கவனமுடன் இருங்க. இந்த நவக்கிரகங்களில் பார்த்தீங்கன்னா நிழல் கிரகம் என வர்ணிக்கக்கூடிய கேது ஜென்மராசிலையும் உங்களுடைய ராகு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீட்லேயும் இந்த மாதம் உங்களுக்கு சஞ்சாரம் செய்ய இருப்பதாங்கள ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு அதிகரிக்க கூடுங்க. கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்க, அது நன்மையை தரும். பேச்சில் பொறுமையோடு இருங்க, அதெல்லாம் குடும்பத்துக்கு நல்ல மகிழ்ச்சி ஏற்படுத்தும். சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட எளிதாக நீங்கள் சமாளிக்க முடியுங்க இந்த காலகட்டங்களில். இப்போ பொறுமையாக இருந்தீங்கன்னா எதையுமே நீங்கள் சமாளிக்கலாம். விட்டு கொடுத்து சென்றீங்கன்னா அதை விட உங்களுக்கு பெஸ்ட்டு வேறு எதுவுமே இல்லைங்க. விட்டு கொடுத்து சென்றீங்கன்னா குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஒரு சில நேரங்களில் திடீரென்று உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. குறிப்பாக ஒவ்வொரு காரியத்திலையும் பொறுமையோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல ஒரு வளமான பலன்களை எல்லாம் இந்த மாதம் உங்களால் பெற முடியுங்க. அப்போ கூட்டாளிகளுடைய மனஸ்தாபங்கள்லாம் ஏற்படலாம் கூட்டாளிகளிடம். அதனால் கொஞ்சம் கூட்டாளிகளையும் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்களை உள்ளடக்கிய நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அடுத்தவர்களுடைய நலனுக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுது. சொத்துக்களை நீங்கள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா விற்கும் போதும் கொஞ்சம் கவனமாக இருப்பது இந்த காலகட்டங்கள் நன்மை தருங்க. இடமாற்றங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். அதே போல் ஆடை ஆபரண சேர்க்கை இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் சற்று நிதானமாகத்தாங்க உங்களுக்கு நடக்க போகுது. எதிர்பார்த்த லாபங்கள் உங்களுக்கு இருந்தால் கூட தொழில் தொடர்பான செலவுகள் உங்களுக்கு இந்த மாதம் கூடுங்க. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் வியாபாரிகளுடைய சரக்குகளை எல்லாம் நீங்கள் வாங்கும்போது கொஞ்சம் கவனித்து வாங்குவது, பாதுகாப்பாக வைப்பது இதெல்லாம் உங்களுக்கு நன்மை தருங்க. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா நிச்சயம் பார்த்தீங்கன்னா கூடுதலாக நீங்கள் பணியாற்ற வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குங்க. பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கலாம். கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் சற்று குறைந்து காணப்படக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுதுங்க. சித்திரை 1, 2 பாதங்களை உள்ளடக்கிய நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் பார்த்தீங்கன்னா கோபப்படாமல் கொஞ்சம் நிதானமாக பேசி அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மை தருங்க. சகோதரர் வகையில் பார்த்தீங்கன்னா உதவி கிடைப்பதில் உங்களுக்கு தாமதங்கள் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமுடன் இருங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்க போகுது. விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டங்கள் அமைய போகுதுங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகரையும் துர்க்கை அம்மனையும் வழிபாடு செய்வது இந்த மாதம் உங்களுக்கு மிக சிறப்பான மாதமாக அமையும். அதிர்ஷ்டமான எண் 5, 6, 7, 8. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்டமான கிழமை புதன் சனி. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான தெய்வம் ஸ்ரீ விஷ்ணு. இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. 18/1/2024 அதிகாலை 3:33 மணி முதல் 20/1/2024 காலை 8:52 மணி வரை சந்திராஷ்டமம் இருக்குங்க. அப்போ இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் எந்த ஒரு புதிய முயற்சிகள்லையுமே ஈடுபட வேண்டாம். நீண்ட பயணங்கள் மேற்கொள்வது, அதே போல் புதிய பொருட்கள் வாங்குவது, இதெல்லாம் முற்றிலும் தவிர்க்க வேண்டிய ஒரு நாளுங்க. இந்த நாட்களில் நீங்கள் இதெல்லாம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம தினங்களில் உங்களுக்கு மன உளைச்சல், மனக்குழப்பம் இதெல்லாம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதுங்க. அடுத்தவர்கள் மீது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆத்திரம், எரிச்சல், கோபம் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படும். வேலையில் மந்தத்தன்மை ஏற்படும். நீங்கள் செய்கின்ற செயலில் பார்த்தீங்கன்னா பொறுமையின்மை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குங்க. அப்போ எச்சரிக்கையாக இருங்க. சந்திராஷ்டம தினங்களில் எந்த ஒரு முக்கிய செயலையுமே நீங்கள் செய்ய வேண்டாம். அசைவ உணவுகளை முற்றிலுமே தவிர்த்து ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவது உங்களுக்கு அதிக நன்மையை ஏற்படுத்துங்க. இந்த மாதம் அனைத்து அன்பர்களுக்கும் நல்ல மாதமாகவும் இனிய மாதமாகவும் அமைய எங்களுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.